வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. கூரை மீது ஏறி உண்ணாவிரத போராட்டம், கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பரபரப்பு. வாகன இறக்குமதியுடன் விலைகளும் உயரும், இலங்கையர்களுக்கு அதிர்ச்சி. இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம். வெளியானது காப்போத உயர்தர பரீட்சை பெறுபேறுகள். இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ள பாதாள உலக தலைவர் ரகசிய போலீஸ் பாதுகாப்பில். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் கப்ரால் உட்பட ஐந்து பிரதிவாதிகள் விடுதலை. வைத்தியர்கள் பற்றாக்குறை, மருத்துவமனைகளை மூட வேண்டிய அபாயம். தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கலாம் என்பதால் மறு அறிவித்தல் வரை மன்னாரிலிருந்து காலியூடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடற்றொழில் மேற்கொள்ள வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினரை அறிவித்துள்ளது. மேலும் நாட்டில் தற்போது காணப்படும் மழை மற்றும் காற்று நிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேலும் மத்திய, தென், ஊவா, வட மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வட மத்திய, மேல், தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லனவுக்கு எதிராக ஊழியர் ஒருவர் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். குறித்த ஊழியர் வைத்தியசாலை வளாகத்தில் உள்ள பண்டாரநாயக்க கட்டடத்தின் மேல்மாடியில் ஏறி இன்று உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் கனிஷ்ட ஊழியர்கள் தொடர்பில் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்த கருத்துக்கள் காரணமாக கனிஷ்ட ஊழியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் அவரை பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய வைத்தியர் ருக்ஷான் பெல்லனவுக்கு எதிராக இன்று ஊழியர் ஒருவர் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பதாக அரசாங்கம் அடிக்கடி கூறுவது தொடர்பில் சந்தேகம் எழுவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானேகே இதனை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதி கிடைத்தவுடன் விலைகள் உயரும் நிலை காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி தொடர்பில் நான்கு வருடங்களாக காத்திருக்கின்றோம். விரைவில் கொண்டு வருவதாக கூறுகிறார்கள். ஆனால் திகதி நேரத்தை கூறவில்லை. ஆனால் இதுவரை ஏற்றுமதி செய்யப்படவில்லை. நாங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது அரசாங்கம் இருநூறு வீத வரி விதிக்கிறது எனவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானேகே மேலும் தெரிவித்துள்ளார்.
எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக எரிபொருள் விலை குறைக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இறுதி எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் முப்பதாம் தேதி மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளது. பரீட்சை பெறுபேறுகளை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான triple W dot D O E N E T S dot L K slash exam ரிசால்ட்டில் பார்வையிட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் நான்காம் திகதி ஆரம்பிக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி வரை நடைபெற்றது. குறித்த பரீட்சைக்கு நாடளாவிய ரீதியில் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து பாடசாலை விண்ணப்பதாரர்களும் அறுபத்தி ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒரு தனியார் விண்ணப்பதாரர்களும் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. துபாயில் கைது செய்யப்பட்ட மிதிகம ருவான் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல் கும்பலைச் சேர்ந்த சந்தேக நபர் தொடர் ரகசிய போலீஸ் பாதுகாப்பில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். பாதாள உலக தலைவரும் சர்வதேச போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபருமான மிதிகம ருவான் இன்று அதிகாலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ள நிலையில் நாரஹேன்பிட்டியில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவிற்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து ஹரக்கட்டா அல்லது நதுன் சிந்தகவை விடுவிக்க இவர் திட்டமிட்டிருந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. துபாயில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியொன்றில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட மோதலில் சந்தேக நபர் அந்த நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையிலேயே சந்தேக நபர் இன்று நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் உட்பட ஐந்து பிரதிவாதிகளை விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கிரீஸ் பத்திரங்களில் முதலீடு செய்து அரசாங்கத்திற்கு ஒன்று தசம் எட்டு நான்கு பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அதன்படி லஞ்ச ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை கையளிக்க முடியாது மற்றும் பராமரிக்க முடியாது என பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் ஏனைய சட்டத்தரணிகள் ஆரம்ப ஆட்சேபனைகளை முன்வைத்திருந்தனர். இந்நிலையில் முதற்கட்ட ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்ட நீதிபதி குற்றவாளிகளை விடுதலை செய்து உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. மருத்துவர்கள் பற்றாக்குறை பிரச்சினை மேலும் தொடர்ந்தால் மருத்துவமனைகளை மூட வேண்டிய நிலை ஏற்படலாம் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. போதிய வைத்தியர்கள் இல்லாத காரணத்தினால் நாடு முழுவதிலும் உள்ள பல புற வைத்தியசாலைகளில் நோயாளர் பராமரிப்பு சேவைகளை பேணுவது பாரிய சவாலாக மாறியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. உரிய தரப்பினர் நாட்டின் மருத்துவ அமைப்பிற்கு தேவையான அளவிற்கு மருத்துவர்களை நியமிப்பதற்கு அனுமதி வழங்காவிட்டால் வைத்தியர்களின்றி பாதிக்கப்பட்டுள்ள மருத்துவமனைகளை மூடுவது குறித்து தீர்மானிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. மருத்துவமனைகளுக்கு நியமிக்கப்படும் மருத்துவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்காததால் நாட்டின் மருத்துவத்துறையில் பெரும் நெருக்கடி உருவாக்கியுள்ளதாக ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமால் விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.
அஸ்வெசும நிவாரண பயனாளிகளில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் பேர் இதுவரை வங்கிக் கணக்குகளை திறக்கவில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நிவாரண திட்டம் குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் அறிவுறுத்தியுள்ளார். கிராமப்புறங்களில் உள்ள பலர் இதுபோன்று வங்கிக் கணக்குகளை திறக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த சில வாரங்களில் நிவாரணம் தொடர்பான பொது விழிப்புணர்வு நிகழ்ச்சி அடுத்த வாரத்திற்கு பிறகு செயல்படுத்தப்படும் என்றும் நிவாரண பயன் பெற தகுதியான உண்மையான ஏழை மக்கள் தவறியிருந்தால் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். கம்பகா ஜக்கல பிரதேசத்தில் தனியார் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்ற பதினான்கு வயதுடைய மூன்று மாணவிகள் நேற்று முன்தினம் மாலை முதல் காணாமல் போயுள்ளதாக யக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவித்துள்ளனர். யக்கல போலீசாருக்கு இது தொடர்பில் முறைப்பாடு கிடைத்துள்ளதோடு மற்ற இரண்டு முறைப்பாடுகள் வீரகுல போலீசாரிடம் கிடைக்கப்பெற்றுள்ளன. காணாமல் போயுள்ளதாக கூறப்படும் மாணவிகளின் தாய்மார்களே இந்த முறைப்பாடுகளை செய்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காணாமல் போன மூன்று மாணவிகளும் கம்பகா ஜக்கல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஒன்பதாம் ஆண்டில் கல்வி கற்கும் நண்பர்கள் எனவும் இவர்கள் மூவரும் நேற்று முன்தினம் இரவு வரை வீட்டிற்கு வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. காணாமல் போன மூன்று மாணவிகள் தொடர்பில் நேற்று வரை எவ்வித தகவலும் தமக்கு கிடைக்கவில்லை என யக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்தின் அதிகாரிகள் மற்றும் யக்கல மற்றும் வீரகுல போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆறு மாதங்கள் முதல் மூன்று வருடங்கள் வரையான குழந்தைகளுக்கு வழங்கப்படும் திரிபோஷாவின் உற்பத்தியை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு சுகாதார அமைச்சு அனுமதி வழங்கியிருப்பதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்திய கலாநிதி அசல குணவர்தன பாராளுமன்ற சிறுவர் ஒன்றியத்தில் தெரிவித்தார். பாராளுமன்ற சிறுவர் ஒன்றியம் அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன தலைமையில் பாராளுமன்றத்தில் கூடிய போதே இவ்விடயம் பற்றி கலந்துரையாடப்பட்டது. குறிப்பிட்ட அளவை விட அதிகமான அப்லோடோக்சின் காணப்பட்டமையால் ஆறு மாதங்கள் முதல் மூன்று வருடங்கள் வரையான வயதுடைய குழந்தைகளுக்கு வழங்கப்படும் திரிபோஷாவின் உற்பத்தி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக சுகாதார திணைக்களத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். இலங்கையில் முட்டை நுகர்வு அதிகரித்துள்ளதாக விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதாவது கடந்த சில மாதங்களில் முட்டையின் நாளாந்த நுகர்வு எழுபது லட்சமாகவும் பின்னர் எண்பது லட்சத்தையும் கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முட்டையின் நாளாந்த நுகர்வு பத்து லட்சத்தால் அதிகரித்துள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு முட்டை நுகர்வு அதிகரிப்பிற்கான காரணமாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதேவேளை இறைச்சி மற்றும் மீன் விலைகள் அண்மை காலமாக அதிகரித்துள்ளமையும் முட்டை நுகர்வு அதிகரித்தமைக்கான காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தேயிலை தோட்டங்களை முறையாக பராமரிக்காத பெருந்தோட்ட கம்பெனிகளின் ஒப்பந்த காலத்தை நிறுத்துமாறு இலங்கை தேயிலை சபைக்கு விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர ஆலோசனை வழங்கியுள்ளார். அரசுக்கு சொந்தமான தேயிலை தோட்டங்களின் நிர்வாகம் குத்தகை அடிப்படையில் தனியார் துறை தோட்ட நிறுவனங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பல பெருந்தோட்ட கம்பெனிகள் தாம் சுவீகரித்துக் கொண்ட தேயிலை தோட்டங்களை உரிய முறையில் பராமரிப்பதில்லை என விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அத்துடன் இந்த மானியத்திற்காக இலங்கை தேயிலை சபை பனிரெண்டாயிரம் மில்லியன் ரூபாவை செலவிடுகிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
பிபில போலீசாருக்கு நேற்று காலை கிடைத்த தகவலின் அடிப்படையில் மதுக்கடையில் ஒருவர் இறந்த நிலையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. போககம் அடுத்த காலியல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் மதுபான சாலை ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் மதுபான சாலையில் பணிபுரியும் ஊழியர் ஒருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து குறித்த ஊழியர் இரும்பு கம்பியால் அவரை தாக்கி கொலை செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் மாவத்தகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றின் போது ஏற்பட்ட மோதலை சமரசம் செய்ய சென்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தாக்கப்பட்டு காயமடைந்த சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாவத்தகம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இவர் மாவத்தகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு வீடு திரும்புவதற்காக தயாராக இருந்தபோது அந்நிகழ்வில் கலந்து கொண்ட சிலர் ஹோட்டல் வளாகத்திற்கு முன்பாக மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது இவர் இந்த மோதலை சமரசம் செய்வதற்காக சென்றுள்ள நிலையில் அங்கிருந்தவர்கள் இவரை பலமாக தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர் ரம்புக்கணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சந்தேகத்தின் பேரில் மூவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ரம்புக்கணை பின்னவலை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடைய மூன்று நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மனநலம் பாதிக்கப்பட்ட கணவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மனைவியால் கோடாரியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அனுராதபுரத்தில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இபலோகம காந்திரியகம பிரதேசத்தில் வசித்து வந்த புஞ்சி பண்டகை உக்கு பண்டா என்ற எழுபத்தி நான்கு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய உயிரிழந்தவரின் மனைவியான மேற்படி முகவரியில் வசிக்கும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவரே கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் கெக்கிராவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் குணமடையாத காரணத்தினால் கெக்கிராவ வைத்தியசாலைக்கு பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் தனது மகளின் வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் போது உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இப்பலோகம போலீஸ் நிலைய கட்டளை தளபதி எச் ஏ ஜூ எஸ் கபு ஆராய்ச்சி உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீரிழிவு நோய்க்கு எதிரான புதிய மருந்தை அறிமுகப்படுத்துவதில் சீன மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் குழு வெற்றி பெற்றுள்ளது. உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த புதிய தீர்வு பெரும் உதவியாக இருக்கும் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதன்படி இன்சுலின் ஊசிக்கு பதிலாக இன்சுலின் உற்பத்தி செய்யும் செல்கள் செயற்கையாக ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்டு நீரிழிவு நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுகின்றன. இந்த முறையை பயன்படுத்தி பல மருத்துவ ஆய்வுகள் நடத்தப்பட்டு இந்த புதிய முறை வெற்றியடைந்துள்ளதோடு அந்த நோயாளிகளின் நீரிழிவு நிலை நீங்கியதாக சீன விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.